திருவள்ளூர் மணவாள நகர் அருகே தனியார் துப்பாக்கி தொழிற்சாலை ஊழியரிடம் மாமூல் கேட்டு விசிக பிரமுகர் மிரட்டிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி வணக்கம், இது பற்றிய மேலும் விவரங்கள்.
வணக்கம். திருவள்ளூர் அருகே மணவாள நகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நுங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் துப்பாக்கி தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்த துப்பாக்கி தொழிற்சாலையில் மாமூல் கேட்டு மிரட்டியதாக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை செயலாளர் SK Kumar என்பவர் மீது துப்பாக்கி தொழிற்சாலையின் நிர்வாகி விஸ்வநாதன் என்பவர் அளித்த புகார் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த மணவாள நகர் காவல்துறையினர் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கடந்த 17ஆம் தேதி புழல் சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா அவர்களின் பரிந்துரையின் பேரில் அவர் மீது குண்டர் சட்டம் பதிவு செய்து திருவள்ளூர் ஆட்சியர் உத்தரவின் பேரில் உத்தரவிட்டுள்ள நிலையில் திருவள்ளூரில் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த நிலையில் திருவள்ளூர் விசிக பிரமுகர் தொழிற்சாலை முன்பு டவேரா வேனில் 3 பேருடன் சென்று இறங்கி தொழிற்சாலை கேட் முன்பு நின்று நிர்வாகி விஸ்வநாதனை வெளியில் வரவழைத்து பேசுவதும் அந்த நிர்வாகி கோபத்துடன் கிளம்பிச் செல்வதும் உள்ளிட்ட சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. துப்பாக்கி தொழிற்சாலையில் மாமூல் கேட்டு மிரட்டியதாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள விசிக பிரமுகர் மீது தற்போது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.